Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நல்ல க்ரீமியான டேஸ்டியான White sauce pasta தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி தேவையான அளவு பாஸ்தா எடுத்திருக்கேன். ஒரு பேனில் பாஸ்தா வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்தாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் நல்லா இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயமும் கேப்சிகமும் ஆயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, வெங்காயமும் கேப்சிகமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு போட்டிருப்போம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுருக்கோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாஸ்தாவோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வேற ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். வேற ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மைதா மாவை ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மைதா மாவை ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டி இல்லாத மாதிரி நல்லா கிளறிக்கலாம். பால் ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம எடுத்துக்கிட்ட பாலை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பால் லைட்டாக கொஞ்சம் திக்காகி வரும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
பாருங்க, நல்லா திக்காகி வருது. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம்.
பாஸ்தா ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆல்ரெடி ஆட் பண்ண உப்பே கரெக்டாக இருக்குது. ஸோ உப்பு ஆட் பண்ணிக்கல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட க்ரீமியான White sauce pasta சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களோட பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.